அனைவருக்கும் வணக்கம். தான் தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது k. k. பிள்ளை அவர்கள் தம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலில் நாள்கோள் அடிப்படையிலான கருத்துக்களை தருகின்றார்கள். அதாவது மூன்று விதமாக இந்த கருத்து பதிவு அமைகின்றது. ஒன்று, அவர் நாள்கோள் எந்தெந்த நூல்களில் எவ்வாறு கையாளப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு கருத்து. அடுத்து இரண்டாவது கருத்து, அந்த நாள்கோள் கையாண்டிருக்கின்ற கருத்துக்களை பற்றிய பிறரது கருத்து. மூன்றாவதாக இந்த கருத்துக்கள் பற்றிய இவரது கருத்து என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவு அமைகின்றப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக நூலில் அவர் கூறுகின்ற கருத்துக்கள். ஜோதிட நூலின்படி அமைந்துள்ள கால கூறுபாடுகளான திங்கள், பக்கம், நாள் ஆகியவற்றை தமிழர் பழங்காலத்திலேயே அறிந்திருந்தனர். அதற்கான போதிய சான்றுகள் இருக்கின்றன. சில நூற்றாண்டுகளுக்கு பின்புதான், அதாவது அந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்புதான் பயின்றனர் என்று சில ஆய்வாளர்கள் கூறுகின்ற கருத்து ஆழம் இன்று. இடபம் முதலான 12 ராசிகளையும், இடபம்னா ரிஷபம் அர்த்தம், கோள்கள் திரிந்து வரும் வான மண்டலத்துக்குள் அமைந்திருக்கும் நான்மீன்களையும், கோள்களே திரிவதால் புகை மீன் வீழ்வதாலும், நான்மீன் ஒவ்வொன்றுடனும் கூடி நிலா கூடி வருவதாலும் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் தமிழர்கள் அறியாதவர்கள் அல்ல. இவையெல்லாம் இவர் ஆராய்ச்சி செய்து கூறுகின்ற கருத்துக்கள் தான். அடுத்து இன்னும் சில நூல்களின் மூலமாக, இலக்கியங்களின் மூலமாக அவர் தருகின்ற சான்றுகள். ஞாயிறானது மேட ராசி தொடங்கி ராசிதோறும் பெயர்ந்து செல்வது நெடுநல் வாடை ஆசிரியர் நக்கீரர் அந்த பாடலினுடைய 160, 60, 61ஆம் வரிகளில் காட்டுகின்றார். அதாவது நெடுநல் வாடை நமக்கு தெரியும், தலைவனுக்கு நல்வாடையாகவும் தலைவிக்கு நெடிய வாடையாகவும் அமைந்துள்ளது. அதுதான் நெடுநல் வாடை. அது பார்த்தோமானால் தலைவியை வீட்டிருக்கின்ற அந்த கோலத்தின் பொழுது அந்த கோள்கள் நகர்வது பற்றிய கருத்துக்களை நக்கீரர் அவர்கள் தந்திருக்கின்றார். அடுத்து இரண்டாவதாக கூடலூர் கிழார் ராசியில் பெயர், அதில் ஞாயிறு நின்ற நிலை, வெள்ளி என்னும் கோள் நின்ற நிலை, நான்மீன்கள் எழுவதும் அமர்வதும் எரிமீன் விழுவதும் ஆகியவற்றை தம் பாடல் ஒன்றில் விளக்குகின்றார். கூடலூர் கிழார் ராசிகளுக்கும் நான்மீன்களுக்கும் தமிழ் பெயர்களையே தந்திருக்கின்றார். இந்த கருத்துக்கள் பார்த்தோம்னா புறநானூற்றினுடைய 229வது பாடலில் காணப்படுகின்றது.
சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு சான்று தருகிறார். உறையூர் முதுகண்ணன் சாத்தனார் என்ற புலவரின் புறநானூற்று செய்யுள் 30வது பாடல் அதில் இடம்பெறுகின்றது. என்ன அப்படின்னா, வானத்தில் ஞாயிறு ராசிதோறும் பெயர்ந்து செல்வதையும் அங்கு ஒரு குறிப்பிட்ட வட்டமான வழியிலேயே அது சுற்றி வருவதையும் காற்று இயங்குவதையும் ஆகாயம் நிலைத்து நிற்பதையும் சில கனிகள் தாம் நேரில் சென்று அளந்து அறிந்தனர் போல இருக்கும் இடத்திலிருந்தே கோள்களை கணித்து அறியக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்ததையும் பழந்தமிழர் அறிந்திருந்தனர். அம்மா என்னங்கம்மா, அதாவது ஒரே ஒரு முதுகண்ண சாத்தனார் பாடல் அமைக்கின்றார். அதுல என்ன செய்யறாரு சோழன் நற்பிள்ளி. அப்ப அந்த புலவர் கேட்கிறாரு, என்னப்பா என் ஊரெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. நற்பிள்ளி வந்து கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, புலவர் வந்து ஊரெல்லாம் நல்லா இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்காங்க, மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கு, உன்னுடைய ஆட்சியெல்லாம் அப்ப எல்லாரும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள், நலமாக இருக்கின்றார்கள். அதை பார்த்தீங்கன்னாக்கோ இந்த மாதிரி வானத்துல ஞாயிறு வந்து ராசியில பெயர்ந்து செல்கின்றது, வட்டமான வழியில சுற்றுகிறது, காற்று இயங்குகிறது, ஆகாயம் நிலைத்து நிற்கிறது, இவற்றையெல்லாம் இவர்கள் எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றார். ஆனால் ஒன்றே ஒன்று அவர் அறிந்திருக்கவில்லை. அதாவது எந்த நேரத்தில் எந்த ஒரு செயல் செய்யக்கூடிய திறன் படைத்தவனாக இருக்கின்றார் என்ற ஒன்றை அறியாமல் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவனுடைய பெருமையை கூற வரும் இடத்தில் இந்த மாதிரி வானுடைய கோள்கள் நிகழ்ச்சிகளை பற்றி கூறுவதாக நம்முடைய KK Pillai அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். சரிங்களா? இப்ப கனின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம், அது பற்றி கூறுகின்ற கருத்து. வானத்தில் மின்னுவன மீன்கள், ஞாயிற்றின் ஒளியை கொண்டு மின்னுவது கோள். கோள்களின் இயக்கங்களை கணித்து பின்வருவனவற்றை முன்னே கூறும் ஆற்றல் வாய்ந்தவருக்கு கனி அல்லது கணியன் என்று பெயர். அந்த கனிகளின் தலைவன் பெருங்கனி, அதாவது கணித்து கூறுதல், அதான் கனி. சங்க இலக்கியத்தில் கனியை பற்றிய பல குறிப்புகள் காணப்படுகின்றன. உதாரணமா பார்த்தோமானால் கணியன் பூங்குன்றனார், யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலக பொதுமையை அழகா இந்த இரண்டு சொற்களை எடுத்து காட்டுகிறார். அவர் பாருங்க, பெயர் கணியன் பூங்குன்றனார், அவர் ஜோதிட கலையில் வல்லுநராக இருந்தவர். அடுத்ததாக திருக்குறளில் 7 நாள் கால அளவாகிய வாரத்தை பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகிறது. 1278. அதாவது தலைவன் பெண்மை சென்றிருக்கின்றான், தலைவி இருக்கின்றார். அவரிடம் நேற்று தான் போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள வாரம் 7 நாள் ஆன மாதிரி என்னவோ என் உடம்பு வந்து பசலை பிடித்து கொண்டது என்று தலைவி கூறுவதாக அந்த குறிப்பினை காட்டுகின்றார் திருவள்ளுவர். அடுத்து திருஞான சம்பந்தர் பார்த்தோமானால் 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவர் 7 கிழமைகளின் பெயர்களில் ஒரே பதிகத்தில் வைத்து பாடியிருக்கின்றார். செவ்வண்ண கோள் செவ்வாய் என்றும், பொன்வண்ண காட்சி தரும் வியாழனை பொன் என்றும், வெண்ணிற கோளை வெள்ளி என்றும், நீலவண்ண கோளான சனியினை நீலன் அல்லது காரி என்றும் பழ தமிழர்கள் சுட்டி காட்டினார்.
இன்னொரு முக்கியமான சான்று தருகின்றார்ப்பா k. k. பிள்ளை அவர்கள். தமிழருக்கும் பாபிலோனியா, சுமேரியா, எகிப்து ஆகிய நாடுகளுக்கும் இடையே கடல் வாணிகம் நடைபெற்றதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த நாடுகள் அனைத்தும் விண்மீன்கள், கோள்கள் ஆகியவற்றை பற்றி நன்கு அறிந்திருந்தன. எதுக்காக? கடலோர மக்கள் யாருமே வடலின் கோள்களும் ஒளிமிக்கவையான ஒளிமிக்கு வெள்ளி, வியாழன், செவ்வாய் ஆகியவற்றின் வானநிலையை கண்டு காலத்தினை திசையினை கணிக்காமல் காலத்தை, அதாவது மரக்கலம் ஓட்ட முடியாது அவர்களால். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை பார்த்தாலே அவங்க சரியா சொல்லிடுவாங்க. என்ன காற்று இந்த பக்கம் அடிக்கின்றது, மேல வந்து வானத்துல நாளும் கோளும் இப்படி இருக்கின்றது, இந்த நேரத்துல நம்ம களம் ஓட்டி செல்லலாம், களம் ஓட்டி செல்லக்கூடாது என்பது போன்ற அப்ப அந்த அறிவு அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. ஏழை சுவாமி கண்ணு பிள்ளை அவர்கள் கோவலனும் கண்ணகியும் வைத்து கூறுகின்ற கருத்து. பூம்புகாரை விட்டு மதுரைக்கு புறப்பட்ட நாளன்றும் இறுதியில் கண்ணகி மதுரைக்கு எரியூட்டிய நாளன்றும் காணப்பட்ட கோள்நிலை முதலியவற்றின் அடிப்படையில் வானவியல் கணிப்பின்படி காலத்தை அறுதியிட்டு, அதாவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் கிபி 8ஆம் நூற்றாண்டில் இளங்கோவடிகள் இயற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று எல்.டி. சுவாமி கண்ணு பிள்ளை அவர்கள் கூறுகின்றார். அப்ப அந்த ஒரு நூல் இயற்றப்பட்டிருக்கின்ற அந்த கால அளவிற்குள்ள பார்த்தீங்கன்னா நாள்கோள் வைத்து கூறுகின்றார் ஒரு ஆய்வாளர். அடுத்து இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எம். இராமராவ் அவர்கள் இந்த நாள்கோள் அடிப்படையிலேயே இவரும் இந்த காப்பியங்கள் கிபி 146 கிபி 587க்கு இடையில் ஆக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அப்ப இதுவரைக்கும் சான்றுகள் தந்தார் k. k. பிள்ளை. இப்ப தம்முடைய கருத்தாக என்ன கூறுகின்றார் அவர் பாருங்க. வான இயலின்படி காலம் கணிப்பதற்கு போதுமான கோள்நிலை குறிப்புகளை சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் தரவில்லை. இளங்கோவடிகளோ உரையாசிரியரோ கோள்நிலையை அறுதியிட்டு தெரிவிக்கவில்லை, அதாவது தெளிவாக கூறவில்லை. சிலம்பில் கிடைக்கும் சில குறிப்புகளை கொண்டு மட்டும் காலத்தை கணித்தல் திருத்தமாக இராது. எனவே இந்த இரு அறிஞரின் கால கணிப்புகள் பொருந்தாதவை என புறக்கணிக்கப்படுதல் வேண்டும். அதே மாதிரி கடல் பயணம் செய்தவனை குலக்கேடன் என்று ஒதுக்கி வைத்தும் அவனுடைய நாக்கையும் மூக்கையும் சுடரால் சுட்டி அவனுக்கு கழுவாய் செய்தும் கடல் பயணத்துக்கு இழுக்கு கற்பித்த ஆரியர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திரைக்கடல் ஓடிய தமிழர்கள் வானவியல் பயின்றார்கள் என்னும் கூற்று சாலவும் பழுதுபட்டதாகும். எவ்வளவு ஒரு தெளிவான கருத்து பாருங்க தமிழர்கள் மேல ஆரியர்களுக்கு. ஏன் அப்படிங்கிறது சொன்னா கடல் வாணிகம் அப்படின்னு நம்ம பாடம் எடுத்தோம்னாலே தெரியும். முதன் முதல்ல பார்த்தீங்கன்னாக்க இந்த மர வைத்து மிதந்து செல்லலாம் என்ற அடிப்படை அறிவை கொண்டு வந்தவர்களே தமிழர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து ஆரியர்களை போய் கற்றுக்கொண்டதாகவும் வானவியல் பயின்றதாகவும் கூறுவது பழுதுபட்டது என்று k. k. பிள்ளை அவர்கள் கூறுகின்றார்.
அதே சமயம் பண்டைய இலக்கிய அகச்சான்றுகளை கொண்டு பண்டைய தமிழரின் வானவியல் நுண்ணறிவை கண்டு நாம் வியப்புறுதல் மிகவும் முக்கியமானது ஆகும். சரிங்களா? ஆக நாள்கோள் அடிப்படையிலான கருத்துக்கள் என்னென்ன இலக்கியங்களில் கையாளப்படுகின்றன, அது பற்றிய ஆய்வாளரின் கருத்து என்ன, தம்முடைய கருத்து என்ன என்பது பற்றி தம்முடைய தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் என்னும் நூலில் K. K. Pillai அவர்கள் கூறிய கருத்தினை நாம் பார்த்தோம். சரிங்களா? இன்னும் இது போன்ற கருத்துக்கள் முன்னரே நம்ம பார்த்திருக்கின்றோம். அவற்றுக்கான பதிவுகள் இருக்கின்றன. அவர்கள் இணைப்பை இத்துடன் இணைக்கின்ற இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.